ஓம் சாந்தி. 24/8/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளையே, தந்தை சங்கம யுகத்தில் உங்களுக்கு எந்த நினைவுகளை கொடுத்துள்ளாரோ அதை சிந்தனை செய்யுங்கள். அப்போது சதா மலர்ந்த முகத்தோடு இருப்பீர்கள். கேள்வி: சதா லேசாக இருப்பதற்கான யுக்தி என்ன? எந்த சாதனத்தை தனதாக்கினீர்கள் என்றால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்? பதில்: சதா லேசாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பிறவியில் என்னென்ன பாவங்கள் செய்தீர்களோ அவை அனைத்தையும் அழியாத மருத்துவர் முன் வைத்து விடுங்கள். மற்றபடி பல பிறவிகளின் பாவம் எதெல்லாம் தலைமேல் உள்ளதோ அதற்காக நினைவு யாத்திரையில் இருங்கள். நினைவு மூலமாகவே பாவம் நீங்கும், பிறகு மகிழ்ச்சி ஏற்படும். தந்தையின் நினைவினால்தான் ஆத்மா சத்தோ பிரதானமாகும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைக்கிறார். உங்களுக்கு நினைவு வந்து விட்டது. நாங்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தில் இருந்தோம், நாங்கள் ராஜ்யம் செய்தோம், நாமே உலகத்திற்கு எஜமானராக இருந்தோம் என்று. அந்த நேரத்தில் வேறு தர்மம் இல்லை. நாமே சத்தியுகத்திலிருந்து பிறவி எடுத்து 84 பிறவி சக்கரத்தை முடித்துள்ளோம். முழு மரத்தின் நினைவு வந்துவிட்டது. மேலும் போது இதனை சிந்தனை செய்ய வேண்டும். படைப்பின் முதல் இடைக்கடை எல்லாற்றையும் இதனைத்தான் பாபா சுய தரிசன சக்கரம் என்று கூறுகின்றார். உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்றால் உழைக்க வேண்டும் தான். முக்கிய உழைப்பு யோகத்தில் இருக்கிறது. இது நினைவு யாத்திரை. இதனை தந்தையை தவிர வேறு யாராலும் கற்றுத்தர முடியாது. இப்போது நீங்கள் மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காக படிக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், நாம் மீண்டும் புது உலகம் செல்வோம். உங்களிடம் நிறைய பேர் வருவார்கள். மன்மனாபவா என்னும் மந்திரத்தை அடைவார்கள். மன்மனாபவ என்பதன் அர்த்தம் தன்னை ஆத்மா என புரிந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். மகான் ஆத்மா ஆவதற்கு இது மகா மந்திரம். அவர்கள் மகான் ஆத்மா கிடையாது. பொதுவாக மகாத்மா என ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவர் தூய்மையானவர். தேவதைகள் சதா தூய்மையாக இருப்பார்கள். இல்லற மார்க்கம் தேவதைகளுடையது, துறவற மார்க்கம் சன்னியாசிகளுடையது. பாரத கண்டத்தில் மட்டுமே இந்த அளவு தேவி தேவதைகளுக்கு கோயில் இருக்கிறது. ஞானம் என்ற மையை சத்குரு கொடுத்தார், அஞ்ஞான இருள் நீங்கியது என்று பாடல் கூட இருக்கிறது.
இப்போது துக்கத்தின் மழை விழப்போகிறது. விழுவதற்கு முன்பாக நாம் நினைவு யாத்திரை மூலம் பாவத்தை அழிக்க வேண்டும். குழந்தைகள், நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அனைவருக்கும் நீங்கள் இதையே புரிய வையுங்கள். உங்களிடம் ஆயிரக்கணக்கோர் வருகிறார்கள். சகோதர சகோதரிகளுக்கு வழிகாட்டுவதற்கான உழைப்பு நீங்கள் செய்கிறீர்கள். ஞானம் மற்றும் பக்தியின் நினைவு வந்திருக்கிறது. அதாவது நீங்கள் முழு நாடகத்தினை வரிசைப்படி முயற்சியின் ஆதாரத்தில் புரிந்துள்ளீர்கள். யார் எவ்வளவு நன்றாக புரிந்துள்ளார்களோ அவர்கள் மற்றவர்களுக்கு நன்றாக புரிய வைப்பார்கள். குழந்தை தந்தையை வெளிப்படுத்துவார் என்ற மகிமை கூட இருக்கிறது. வரதானம்: விசேஷ தன்மையின் சம்ஸ்காரங்களை இயற்கையான சுபாவம் ஆக்கி சாதாரண தன்மையை முடிவடையச் செய்யக்கூடிய மறுபிறவி எடுத்தவர் ஆகுக. ஸ்லோகன்: யார் சதா கற்களுடன் அல்லாமல் ஞான ரத்தினங்களுடன் விளையாடுகிறார்களோ அவர்களே ராயலானவர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞானம் விஞ்ஞானம் இரண்டை பற்றி தந்தை கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை ஆன்மீக தந்தை புரிய வைக்கிறார். உங்களுக்கு இப்போது நினைவு வந்துவிட்டது. நாங்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தில் இருந்தோம். நாங்கள் ராஜ்யம் செய்தோம். நாமே உலகத்திற்கு எஜமானராக இருந்தோம் என்று. அந்த நேரத்தில் வேறு தர்மம் இல்லை. நாமே சத்யுகத்திலிருந்து பிறவி எடுத்து 84 பிறவி சக்கரத்தை முடித்துள்ளோம். முழு மரத்தின் நினைவு வந்துவிட்டது. நாம் தேவதைகளாக இருந்தோம். பிறகு ராவண ராஜ்யத்தில் வந்துவிட்டோம். தேவி தேவதா என சொல்வதற்கு தகுதி இல்லை என்று வேறு தர்மத்தினர் என புரிந்துள்ளனர். வேறு யாருடைய தர்மமும் மாறவில்லை. எவ்வாறு கிறிஸ்துவ தர்மமும் புத்தரின் புத்த தர்மமுமே தொடர்ந்து வருகிறது. புத்தர் இந்த நேரத்தில் தர்மத்தை படைத்தார் என அனைவரின் புத்தியிலும் உள்ளது. நமது இந்து தர்மம் எப்போது ஆரம்பமானது, யாரால் உருவாக்கப்பட்டது என இந்துக்களுக்கு தனது தர்மத்தை பற்றி தெரியாது. லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று கூறிவிட்டனர். முழு உலக சக்கரத்தின் ஞானம் குழந்தைகள் உங்களிடம் மட்டுமே இருக்கிறது. இதைத்தான் ஞானம் விஞ்ஞானம் என சொல்லப்படுகிறது.
அவர்கள் விஞ்ஞான பவன் என பெயர் வைத்துள்ளார்கள். ஆனால் தந்தை அதன் அர்த்தத்தை புரிய வைக்கிறார். ஞானம் மற்றும் யோகம், படைப்பவர் மற்றும் படைப்பின் ஆதி மத்திய அந்திமத்தின் ஞானம், இதனை இப்போது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நாமும் தெரியாமல் இருந்தோம், நாஸ்திகராக இருந்தோம். சத்தியுகத்தில் இந்த ஞானம் இருக்க முடியாது. இப்போது உங்களுக்கு ஆசிரியர் படிப்பினை படிக்க வைக்கின்றார். படித்த பிறகு உங்களுக்கு ராஜ்ய பாக்கியம் கிடைக்கும். ஏனென்றால் நீங்கள் வசிப்பதற்கு புதிய உலகம் வேண்டும். இந்த பழைய உலகில் தேவி தேவதைகள் கால் வைக்க முடியாது. தந்தை வந்து உங்களுக்காக பழைய உலகை அழித்து புதிய உலகத்தை படைக்கிறார். நமக்காக அழிவு அவசியம் ஆக வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூடுகின்றார். ஞானம் என்ற மையை சத்குரு சிவபாபா கொடுத்தார். இதனால் அஞ்ஞானம் என்ற இருள் அழிந்தது. பக்தர்களுக்கு ஞானம் தெரியாது. இப்போது நீங்கள் பக்தி மற்றும் ஞானத்தை தெரிந்து கொண்டீர்கள். பக்தி எப்போது ஆரம்பமானது, பிறகு எப்போது முடிகிறது என்பதன் முழு நினைவும் வந்திருக்கிறது. தந்தை எப்போது ஞானம் தருகிறார், எப்போது முடியும் என்ற அனைத்து நினைவுகளும் இருக்கிறது. ஆனாலும் வரிசைப்படிதான் புரிந்து கொள்கிறார்கள். இந்த பிரம்மாவை பின்பற்றுங்கள். இவர்களே மீண்டும் லட்சுமி நாராயணன் ஆகிறார்கள். ஆக இவ்வளவு உயர்ந்த பதவி அடைய அவ்வாறு அர்ப்பணமாக வேண்டும். செல்வந்தர்கள் ஒருபோதும் அர்ப்பணமாக முடியாது. இங்கு சுவாகா ஆக வேண்டும். செல்வந்தர்களுக்கு அவசியம் நினைவுகள் வரும். கடைசி காலத்தில் யார் மனைவியை நினைவு செய்கிறார்களோ என கூறப்படுகிறது. இவ்வளவு பணத்தை என்ன செய்வது? யாருமே பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் எல்லாமே முடிந்துவிடும். நானும் கூட வாங்கி கொண்டு என்ன செய்வேன்? சிவபாபா கூறுகிறார். சரீரம் உட்பட அனைத்தும் அழிந்துவிடும். நீங்கள் இறந்தால் உலகமும் முடிந்தது போல் ஆகிவிடும். இந்த செல்வம் போன்றவை எதுவுமே இருக்காது. மற்றபடி கருட புராணத்தில் பயம் ஏற்படுத்துவதற்கு மிகவும் கொடுமையான விஷயங்கள் எழுதியுள்ளனர். அதெல்லாம் கிடையாது. தந்தை கூறுகிறார், இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் பக்தி மார்க்கத்தினுடையது. ஆகவே நீங்கள் இப்பொழுது ஒரு எச்சரிக்கை தான் தருகிறார். மனதால் என் ஒருவனை மட்டும் நினைவு செய்தால் உங்கள் பாவங்கள் நீங்கிவிடும். ஒருவருக்கொருவர் இதே எச்சரிக்கை கொடுங்கள். நடந்தாலும் சுற்றினாலும் கூட தங்களுக்குள் இந்த விஷயங்களை பேசுங்கள். இந்த அஞ்ஞான இருள் நீங்க வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் செய்தால்தான். உங்களுடைய முழு கூட்டமும் இந்த நினைவு செய்வதன் நிலையோடு சுற்றி வந்தால் உங்களுடைய அமைதியின் பிரபாவம் அதிகமாக பரவும். பாதிரியார்கள் கூட பாருங்கள், மிகவும் அமைதியாக நடந்து செல்வார்கள். வேறு எந்த பக்கமும் பார்ப்பதில்லை. நீங்கள் இங்கு அதிகமாக நினைவில் இருக்க முடியும். வேறு எந்த தொழிலின் பாதிப்புகள் இங்கில்லை. மிகவும் நல்ல சூழ்நிலை இருக்கிறது. எனவே சன்னியாசிகளின் ஆசிரமங்கள் தூரத்தில் உள்ளது. உங்களுடையதுதான் எல்லையற்ற சந்நியாசமாகும். பழைய உலகம் இப்போது கடந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த சுடுகாடு உலகம் பிறகு பரிஸ்தான், அதாவது தேவலோகமாகும். அங்கே வைரம் வைடூரியங்கள் நிறைந்த மாளிகை உருவாகும். இந்த லக்ஷ்மி நாராயணர் தேவலோகத்தில் எஜமானர்களாக இருந்தார்கள் அல்லவா? நாமும் அங்குதான் செல்லப் போகிறோம். அதற்காக தான் இந்த உழைப்பை செய்கின்றோம். ஓம் சாந்தி.
அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.
உன் காந்தம் போன்ற அன்பு உடனே வேகமாக பாராய் முழு உலகம் நேரே வந்ததிங்கே. உன் பாதம் தேடி பூமி பின்தொடர தொடங்குதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. விரும்பும் அனைத்தும் அடைந்தோம், பேரும் அதிர்ஷ்டம் இதுவே. இத்தனை அனுபவங்கள் அத்தனை செல்வங்கள் அடைந்தோம். பரமாத்ம ஞானம் மனங்களை பரிசுத்தம் ஆக்கியே என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.
கொடுந்தீயில் உலகம் வேக, கடுந்தீயில் தேருக்கள் எரிய, அரும்பு வாடி போக, கருகி போன பூக்கள் உயிரோட்ட வந்த அன்பு குளிர் தீபமானதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.